குடியாத்தம் பேரணாம்பட்டு சாலை நெல்லூர்பேட்டை அருகே சாலை ஓரம் வசிக்கும் பட்டியலின மக்களை காலி செய்ய நீர்வளத்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட துறை நெருக்கடி. சுற்று வட்டார பகுதிகளில் செல்வாக்குடன் உள்ளவர்களுக்கு பட்டா வழங்கியுள்ளதாகவும், இதுநாள் வரை எங்களுக்கு பட்டா வழங்காமல் காலி செய்ய மிகுந்த நெருக்கடி அழுத்தம் கொடுத்து பட்டியலின மக்களை வஞ்சித்து துன்புறுத்துவதாகவும் அப்பகுதி மக்கள் ஆட்சியரிடம் புகார்.
ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கார். அந்த நோட்டீஸில் அந்த வீடுகளை 10 டிசம்பர் 10க்குள்ளே அகற்றுவதாக அனுப்பியுள்ளதாக மக்கள் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்துள்ளார்கள். ஆனால் நீர்வளத்துறை அதிகாரி அவர்கள் இந்த மக்களை அது நீர்வளத்துறை சார்ந்ததா இல்லை தமிழக அரசின் தேசிய நெடுஞ்சாலைத்துறையை சார்ந்ததா என்று கூட விளக்கம் இல்லாமல் எஸ்சி மக்களை அந்த உடனுக்குடனே அப்புறப்படுத்த நோக்கோடு அதை காலி பண்ணுவது எஸ்சி எஸ்டி வன்கொடுமையை சார்ந்தது என்பதை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் இன்று கோரிக்கையாக தெரிவித்துள்ளோம். அதே சமயத்தில் தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் குடியாத்தம் வருவாய் கோட்ட நிர்வாகத்தில் ஆர்டிஓ உட்பட்ட நிர்வாகத்தில் குடியாத்தம், கேவிக்குப்பம், பேரணாம்பட்டு தாலுகாவில் நூற்றுக்கணக்கான டிசி லேண்ட் பஞ்சமி நிலம் நிறைய இருக்குது. அதை வந்து ஏற்கனவே மரியாதைக்குரிய நந்தகோபால் கலெக்டர் இருக்கும் போதே குடியாத்தம் தாலுகாவில் இருக்கிறத ஊர்ஜிதப்படுத்தினார் எஸ்சி எஸ்டி கூட்டத்தில். அந்த டிசி லேண்டை எடுத்து இந்த மக்களை நீங்கள் அப்புறப்படுத்துவதாக ஒருவேளை அவர்கள் அரசு புறம்போக்கு நிலத்தில் வாழ்ந்தால் எஸ்சி எஸ்டி ஆக்ட் பிரகாரம் அந்த மக்களுக்கு டிசி லேண்டை கொடுத்து ஒவ்வொருக்கும் 5 சென்ட் டிசி லேண்டை கொடுத்து அவர்களுக்கு ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் வருவாய்த்துறையின் கீழ் வீடு கட்டுவதற்குண்டான நிதி உதவி தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் இன்று கோரிக்கை வைத்தோம். அதே சமயத்தில் சனிக்கிழமை அன்று குடியாத்தம் வருவாய் கோட்டாட்சியர் திருமிகு சுப்புலட்சுமி அவர்களிடம் குடியாத்தம் வட்டாட்சியர் பழனி சார் அவர்களிடம் கோரிக்கை வைத்தார்கள் மக்கள். நாங்கள் கேட்பது அதிகாரத்திலே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய புரட்சியாளர் அம்பேத்கர் அனைவருக்கும் தான் சட்டத்தை கொடுத்தார். அனைவரும் வாழதான் இந்த இந்தியாவில் வந்து சட்டத்தை இயற்றினார். ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்டே இருக்கின்றார்கள். அந்த வகுப்பைச் சேர்ந்த இந்த பிள்ளைகள்லாம் பார்த்தா 10வது 12வது படிச்சுட்டு இருக்காங்க. அதிலே போய் நாங்கள் விசாரிக்கும் போது ஒரு பிள்ளை வந்து நார்த் இந்தியாவில் வெட்டினரி டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கு. அந்த ஏழ்மை குலத்திலிருந்து இந்த படிக்கிற பிள்ளைங்க வருகின்ற மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் பொது தேர்வு நடக்க போகுது 10, 12. அந்த பொது தேர்வை நடக்கின்ற அந்த பிள்ளைகள் வந்து படிக்கின்ற அந்த வாழ்வாதாரத்தை திடீரென அப்புறப்படுத்த என செய்வது எங்களுக்கு வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என்பதை மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் பொதுமக்களும் மாணவ மாணவிகளும் தெரிவித்தார். மனிதநேயத்துடன் மாவட்ட ஆட்சியாளர்கள் அவர்கள் இதை பரிசீலனை செய்து எஸ்சி மக்களாகிய உங்களுக்கு உதவி செய்வதாக தெரிவித்துள்ளார். அதே சமயத்தில் கடந்த வாரம் விஐடிக்கு வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாண்புமிகு தலைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் சொல்லி அவர் பரிந்துரை செய்து மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளோம். நிச்சயம் மாவட்ட ஆட்சியர் இந்த மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் மனு கொடுத்து கலைந்து செல்கின்றோம்.